கடந்த 21/7/2024 அன்று நடந்த SGT exam அதற்கான ஆன்சர் கீ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் சயின்ஸில் ஃபிசிக்ஸ் பற்றின ஆன்சர் கீ நம்ம பார்க்க போகிறோம். ஃபிசிக்ஸ்லேருந்து 7 to 8 questions கேட்டிருக்காங்க. அது நம்ம கொடுத்துருக்க மெட்டீரியலில் வந்து கவர் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். 125வது கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து ஒரு பொறுத்துக டைப்பில் கொஷின் கேட்டிருக்காங்கங்க. அழுத்தம், அடர்த்தி, 1 கிராம் எடை, உந்து விசை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து 10⁻ நியூட்டன், கிலோகிராம் மீட்டர் வினாடி -2, பாஸ்கல், கிலோகிராம் மீட்டர் பவர் -3. இப்போ இதை வச்சு நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதை வந்து எப்படி இது பண்ணணும்னா, முதல்ல அழுத்தம், அழுத்தத்துக்கான யூனிட் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். அழுத்தம் அப்படிங்கன்னா அதனோட யூனிட் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஒரு தடவை யோசிங்க. அழுத்தம் அப்படின்னா அதனோட யூனிட் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்கல். ஓகேங்களா? அடுத்தது வந்து அடர்த்தி. அடர்த்தி அப்படின்னா அதுக்கான யூனிட் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கிலோகிராம் மீட்டர் க்யூப். ஓகேங்களா? அதுவும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 கிராம் எடை. 1 கிராம் எடை அப்படிங்கிறது வந்து நம்ம எதை மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னா 10⁻ -3 நியூட்டன். நியூட்டன் பொதுவாகவே வந்து வெயிட் அப்படின்னாவே நம்ம நியூட்டன் இது பண்ணுவோம், அது ரிலேட்டடாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து உந்து விசை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் -2. ஸோ இதுதாங்க இதுக்கான இது. இப்போ இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நார்மலாகவே நம்ம இதிலேருந்து ஆன்சர் எப்படி எழுதுவோம் அப்படின்னா, அழுத்தம் ஏ அப்படிங்கும்போது பாஸ்கல் 3 எங்கே இருக்குது? 2 ஆப்ஷன் இருக்குது. அடர்த்தி 2 ஆன்சர் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். அடுத்தது அடர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கிலோகிராம் மீட்டர் பவர் -3. அடுத்தது கிராம் எடை நியூட்டன் 10 to the power of -3 Newton. உந்து விசை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் -2. ஸோ ஆப்ஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. இது நம்ம மெட்டீரியல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 8ல் இருக்குது. ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1 மெஷர்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து எது எதுக்கு எதனுடைய அளவுகள் அப்படின்னு சொல்லி நம்ம அடிப்படை அளவுகளும் சொல்லி தெளிவாக கொடுத்துருக்கோம், வழி அலகுகளும் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அதில் வந்து பாருங்கள் அழுத்தம் கவராக இருக்குது இல்லைங்களா, அதே போல் பார்த்திங்கன்னா அடர்த்தி கவராக இருக்குது இல்லைங்களா. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிட்டில் வந்து நம்ம சிலபஸில் வந்து கொடுத்துருக்கிறதுல வந்து கரெக்டாக ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து ஆன்சர் வந்து கவர் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நோட்ஸை வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு கொஷின், நெக்ஸ்ட் கொஷின் வந்து சம் கேட்டிருக்காங்கங்க. 2 ஓம், 5 ஓம் மற்றும் 4 ஓம் மின்தடை மதிப்புகள் கொண்ட 3 மின்தடையாக்கிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ஓம், 5 ஓம் மற்றும் 4 ஓம் மின்தடை மதிப்புகள் கொண்ட 3 மின்தடையாக்கிகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ அதனுடைய தொகுப்பயன் மின்தடையை காண்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்ஸில் இருக்கக்கூடிய கொஷின் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 128 இருக்குது. ஸோ பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது. பக்க இணைப்பில் அப்படிங்கும் போது அதனோட ஃபார்முலா எப்படி எடுத்துக்கிறோன்னா 1/R equal to 1/R1 plus 1/R2 plus 1/R3. So இதில் வந்து பார்த்திங்கன்னா R1ஓட வேல்யூ வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா R1க்கு வந்து 2, R1 equal to 2, R2 equal to 4, R3 equal to 5. So இப்போ 1/R1 போது 1/2 plus 1/4 plus 1/5 அப்படின்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2, 4, 5க்கு நம்ம என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு காமன் வேல்யூ 20 வருதுங்க. இதிலேருந்து நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா 10 + 5 + 4. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 19/20 ஓம். இதை நம்ம எப்படி எழுதலாம்னா R equal to 20/19 ஓம். அதாவது நம்ம தொகுப்பயன் மின் தடை அப்படிங்கும் போது அதை சேஞ்ச் பண்ணியும் நம்ம எழுதலாம். ஸோ நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றுள் எவை மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையும்? ஸோ மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையக்கூடியது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர், எக்ஸ் கதிர். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர், எக்ஸ் கதிர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து மின் மற்றும் காந்த புலங்களால் கட்டாயமாக விலகல் அடைய செய்யுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் புக்கிலேருந்து எடுத்துருக்கோங்க. ஆல்ஃபா மற்றும் பீட்டா கதிர் ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையுது. இதில் வந்து ஆல்ஃபா வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நேர்மறை மின்னூட்டம் கொண்டிருக்கும். பீட்டா வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையாக சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. இவை மின்சாரம் அல்லது காந்தப்புலத்தில் நமக்கு வந்து நார்மலாகவே கரண்ட்டு பாஸ் ஆகுது அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துல ஏதோ ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குனாலும் சரி, அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா திசை திருப்பப்படுகின்றன. அதே சமயம் வந்து காமா கதிர்வீச்சுகள் சார்ஜ் செய்யப்படாத துகள்கள். நார்மலாகவே வந்து காமா வந்து ஈக்குவலாக வந்து சார்ஜ் செய்ய முடியாது. ஸோ அதனால் என்ன முடியாது, மின்சாரம் அல்லது காந்தப்புலத்தில் திசை திருப்ப முடியாது. ஸோ இந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின் மற்றும் காந்த புலங்கள் ரெண்டு நாளாக விலகல் அடைகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கதிர், பீட்டா கதிர். எப்படி கொடுத்து ஆப்ஷன் ஏ 1, 2, 4. ஸோ இதுவும் கிடையாது, இதில் எக்ஸ் கதிர்கள் வருது. ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா 1 and 2, alpha Kathir and beta Kathir. So இதுதான் ஆன்சர். ஸோ சிடி ரெண்டுமே ஆன்சர் கிடையாது. ஸோ மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையும் கதிர்கள் எவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மற்றும் பீட்டா கதிர்கள். அடுத்த கொஷின், மைய விலக்கு விசை செயல்படும் திசை. ஸோ மைய விலக்கு விசை சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ், அது வந்து இது பண்ணக்கூடிய செயல்படக்கூடிய விசை எது? செங்குத்து விசைக்கு எதிர் திசையில் செயல்படுமா, காந்த விசைக்கு எதிர் திசையில் செயல்படுமா, இடப்பெயர்ச்சியின் திசைக்கு எதிர் திசையில் செயல்படுமா, மைய நோக்கு விசைக்கு எதிர் திசையில் செயல்படுமா? ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க கொஷின், மைய விலக்கு விசை செயல்படும் திசை என்ன? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 28 இருக்குங்க. இந்த கொஷின் நமக்கு ஆல்ரெடி டெட்டு 2ல், ஓகேங்களா, டெட்டு 2ல் 71th கொஷின்னா February 22 அந்த எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. Question number 121. So TET 2ல் வந்து ஆல்ரெடி இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ மையவிலக்கு விசை அப்படின்னா வட்டப்பாதையின் மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை. ஸோ வட்டப்பாதையோட மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை மைய விலக்கு விசை என கூறுவர். சுழலும் துணி உலர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ஸ், ஓகேங்களா, அதில் இருக்க ட்ரையர். நார்மலாக வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்ட உடனே கிளாக் வைஸில் வந்து ரொட்டேட் ஆகும். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரையரில் வந்துட்டு போட்ட உடனே ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். ஸோ மைய விலக்கு விசை அப்படிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் வாஷிங் மிஷின், சுழலும் துணி உலர்த்தி. ஸோ மைய சுழற்சி தத்துவம், இதனோட தத்துவம் என்ன, எதிலிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிலிருந்து பாலாடை பிரிக்க பயன்படும். ஸோ மைய விலக்கு விசை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டப்பாதையின் மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசையை மைய விலக்கு விசை என கூறுவர். எக்ஸாம்பிள் சுழலும் துணி உலர்த்தி. ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் டி, மைய நோக்கு விசைக்கு எதிர் திசையில். ஏன்னா மைய நோக்கு விசை சென்டர் பார்த்து போகுது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில், ஸோ எதிர் திசையில். ஸோ ஆன்சர் வந்து டி. ஸோ இதுவுமே நமக்கு நம்ம மெட்டீரியலில் இருக்கிறதாங்க. ஸோ அடுத்தது வந்து இன்னொரு சம் கேட்டிருக்காங்க. 5 ஓம் மின்தடை கொண்ட மின் சூடேற்றி ஒரு மின்மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 5 ஓம் மின்தடை கொண்ட மின் சூடேற்றி ஒரு மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 6A மின்னோட்டமானது இந்த சூடேற்றி வழியாக பாய்கின்றது. ஸோ 6 ஆம்பியர் மின்னோட்டம் வந்து இந்த சூடேற்றி வழியாக பாயுது. அப்போ 5 நிமிடங்களில் உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க. ஸோ 5 ஓம் மின்தடை கொண்ட மின் சூடேற்றி ஒரு மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 6 ஆம்பியர் மின்னோட்டமானது இந்த சூடேற்றி வழியாக பாய்கிறது எனில் 5 நிமிடங்களில் உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க. எப்பயுமே நம்ம சம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு 2 தடவை ரீட் பண்ணாதான் என்ன கேட்டிருக்காங்க, எதை எதனோட ஜாயின் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெளிவாக புரியும். இதுவும் நம்ம மெட்டீரியலில் இருக்கக்கூடிய சம்ஸ் தாங்க. ஸோ ஃபஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனோட மின்தடை என்னன்னு எடுத்துக்கிறோம், R equal to 5 ஓம்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே இணைக்குது, மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. அப்போ மின்னோட்டம் கரண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ வந்து 6 ஆம்பியர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நேரத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5 நிமிடம். ஸோ 5 நிமிடம் அப்படிங்கும்போது அதனோட டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே கொடுத்துருக்க அளவில் வந்து டைமை வந்து மினிட்ஸில் இருந்தால் செகண்ட்ஸை மாற்றிக்கும் போது நமக்கு ஆன்சர்ஸ் வந்து இன்னும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம செகண்ட்ஸில் சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா வெப்பத்தின் அளவு, இதுலேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தோட அளவு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கான formula H is equal to I square RT. இதாங்க வந்து ஃபார்முலா. ஸோ நமக்கு ஐ அப்படிங்கிறது என்னன்னு தெரியும், 6 ஆம்பியர். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் 5 ஓம். அடுத்தது இந்த மினிட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா 300 செகண்ட்ஸ். ஓகே, அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் 6 ஸ்கொயர் டைப் பண்ணுறதுல மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ I square அப்படிங்கும் போது 6 ஸ்கொயர் இன்ட்டு ஆர் வந்து 5, செகண்ட்ஸில் மாற்றுறது வந்து 300. ஸோ 6 வந்து பார்த்திங்கன்னா 6 6 are 36 into 5 into 300. So இதுலேருந்து ஃபைனலாக நமக்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட்ஸ். ஸோ இதுலேருந்து நமக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 54,000 ஜூல். நார்மலாகவே நமக்கு தெரியும் வெப்பத்தை அளக்கும் அலகு ஜூல். வெப்பத்தை அளவிடும் அலகு என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூல். ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 54,000 ஜூல் ஆன்சர். இங்கே எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. ஓகேங்களா? இதுவுமே நம்மளுடைய ரெஃபரன்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸ் தாங்க. நம்ம எல்லாமே வந்து மெட்டீரியலில் டீட்டெயிலாக ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த கொஷின், ஒளியானது காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும்போது அதன் திசை வேகமானது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒளி எல்லா இடத்துலையும் பரவக்கூடியது. ஸோ நம்ம வந்து நார்மலாக ஏர்லேருந்து வாட்டருக்குள்ளே போகுது அப்படின்னா அது எந்த மாதிரி திசை வேகத்தில் போகும்? ஏ ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குறையும், ஏனென்றால் நீர் அடர்மிகு ஊடகம். நீர் வந்து அடர்மிகு ஊடகம், அதனால் குறையும்னு கொடுத்துருக்காங்க. அதிகரிக்கும், ஏனென்றால் காற்று அடர்குறை ஊடகம். அதிகரிக்கும் ஏன்னா காற்று அடர்குறை ஊடகம்னு சொல்லியிருக்காங்க. குறையும், ஏனென்றால் காற்று அதிக அளவு தடையை எந்த ஒரு பொருளையுமே உருக்குலைவிற்கு பெற்றுள்ளதால். அடுத்ததாக டி ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதிகரிக்கும், ஏனென்றால் ஒளியின் செறிவு குவிக்கப்படுவதால். ஸோ இதுதாங்க இதில் கொடுத்துருக்க ஆப்ஷன். இன்னொரு தடவை கொஷின் சொல்கிறேன். ஒளியானது காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும்போது அதன் திசை வேகமானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரன்ஸ் புக்கில் இருக்கக்கூடியது தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஒரு ஒளி அலை காற்றிலிருந்து தண்ணீருக்குள் செல்லும்போது பல பண்புகளில் மாறும். அலையானது எல்லையை தாண்டி தண்ணீருக்குள் செல்லும்போது அலை வேகம் அதிகரிக்கும்.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீர் அதே ஒரே மாதிரியே இருக்காது, ஒரு ஆசிலேஷன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ அதனோட அலைவேகம் அதிகரிக்கும். இதனால் முகடுகளுக்கிடையே உள்ள இடைவெளி அதிகரிக்கும். ஏனெனில் முகடுகள் எல்லையை நோக்கி நகர்வதை விட வேகமாக எல்லையிலிருந்து விலகி செல்லும். நம்ம நார்மலாகவே வாட்டரில் வந்து லைட் சோர்ஸ் பட்டுச்சுனாவே உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துலேருந்து ஒரு ஸ்டெப் தள்ளி விலகி தான் நமக்கு தெரியும். ஸோ அதிலேருந்து நமக்கு லைட் சோர்ஸ் மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் போட்டால் கூட நமக்கு கொஞ்சம் லைட்டாக வாட்டரில் வந்து விலகல் அடைஞ்சு தான் தெரியும். ஸோ இதனோட ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பி, அதிகரிக்கும். காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும்போது அதனோட திசை வேகம் ஃபாஸ்ட்டாக போயிடும், அதிகரிக்கும். ஏனால் காற்று வந்து பார்த்திங்கன்னா நீரை கம்பேர் பண்ணும்போது ஒரு அடர்குறை ஊடகம். அடுத்த கொஷின், இதாங்க ஃபைனல் கொஷின். தையல் ஊசியின் இயக்கத்தில் எந்த வகையான இயக்கம் காணப்படுகின்றது? ஸோ தையல் ஊசி அப்படிங்கும்போது நம்ம தையல் மிஷின் நார்மலாகவே நம்ம டைலர்ஸ் யூஸ் பண்ணுற மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் ஆசிலேஷனோட இதில் தாங்க இருக்கும். ஸோ அதிர்வு இயக்கம் தான் நார்மலாகவே இதில் வந்து இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா தையல் மிஷின். அதே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தையல் ஊசி எந்த இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வட்ட இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், அதிர்வு இயக்கம், சீரற்ற வட்ட இயக்கம். ஸோ நம்ம இதில் எல்லா இயக்கத்தை பார்த்தோம்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக தாங்க இருக்கும். ஸோ நார்மலாக நமக்கு புக்கில் கொடுத்துருக்க கொஷின் என்னென்னா தையல் மிஷின் வந்து எந்த இயக்கத்தில் வந்து காணப்படுகிறதுன்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அதிர்வு இயக்கம். ஸோ இப்போ தையல் ஊசி வந்து எந்த இயக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தையல் ஊசி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா சுழற்சி இயக்கம், சரிங்களா? ஸோ தற்சுழற்சி இயக்கத்தில் தான் வந்து இதனோட இயக்கம் இருக்கும். ஒரு பொருள் அதன் அச்சினை மையமாக கொண்டு இயங்குது. ஸோ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தையல் ஊசியும் பார்த்திங்கன்னா அதனோட அச்சை மையமாக கொண்டு இயங்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எப்படி பார்த்திங்கன்னா பம்பரத்தின் இயக்கம் மாதிரி இருக்கும். ஸோ ஒரு தையல் இயந்திரத்தின் ஊசியின் இயக்கம் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்திங்கன்னா சுழற்சி இயக்கம், ஒரே ரொட்டேஷனாக தான் இருக்கும். ஸோ அப்போ சுழற்சி இயக்கமாக இருக்குது அப்படின்னா சுழற்சி இயக்கம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வட்ட இயக்கம், சுழற்சி இயக்கம் வந்து வட்ட இயக்கம். ஸோ ஆப்ஷனல் வந்து பார்த்திங்கன்னா ஏவாக இருக்கலாம். ஸோ நம்ம வந்து கொஷின் வந்து டேரெக்டாக கேட்காம ஒரு சில கொஷின்ஸ்லாம் இப்படி தான் வந்து இன்டெரக்டாக கேட்டிருப்பாங்க. நாம் அதை எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஆன்சர் பண்ணால் நமக்கு கரெக்டான ஆன்சரை கொண்டு வர முடியும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புக்கில் இருக்கக்கூடிய விஷயந்தாங்க. இப்போ வந்து நமக்கு SGT question பேப்பரில் கேட்டிருக்க கொஷின்ஸ் எல்லாமே நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை நம்ம புக் மெட்டீரியலில் எந்தெந்த பேஜில் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்துருக்கோம். நீங்கள் தொடர்ந்து Teachers Care Academy வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய மெட்டீரியலில் கவர் ஆகிடும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.